Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு தமிழ் சித்திரை மாதம் எப்படி இருக்குங்கிறத தான் பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் மூன்றாம் இடத்துல குருவுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறது. உங்களை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சி சந்தோஷங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குது. தெய்வ அனுகூலம் என்பது உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்குது இந்த மாதம். இந்த மாதம் உங்களுடைய பொருளாதார நிலைகள், கையில் பணம் தனம் இருக்குது. இந்த மாதத்தோடு உங்களுடைய ராசியை குரு பகவான் பார்க்கறத நிப்பாட்டுறாரு. அடுத்து உங்களுடைய தனஸ்தானத்தை பார்க்க போகிறார் குரு பயிற்சிக்கு அப்புறம். ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய ராசியை குரு பார்க்குறது தெய்வ அனுகூலம் என்பது உங்களுக்கு இருக்குது. வாழ்க்கையில் எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் அது அத்தனை பிரச்சனைகள் இருந்தும் நீங்கள் மீண்டு வருவதற்கான வாய்ப்பும் இந்த மாதமும் வழக்கம் போல் இருந்துக்கிட்டே இருக்குது. இறைவன் உங்களுக்கு தோன்றா துணையாக இருந்து அனுகூலம் பண்ணுவார். எப்போயெல்லாம் உங்களுக்கு பிரச்சனைகள், போராட்டங்கள், மனக்குழப்பங்கள் இருக்கோ அப்போயெல்லாம் தீர்ப்பதற்கு யாராவது வருவாங்க அல்லது ஹெல்ப் பண்ணுவாங்க. இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. இந்த மாதம் உங்களுடைய ஃபினான்ஷியல் போர்ஷன், கையில் பணம் தனம் பொருள் இருந்தாலும் செலவுகளும் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக குடும்பத்தில் நல்லது நடக்கலை, சுபகாரியம் நடக்கலை, சுப நிகழ்ச்சிகள் நடக்கலை, சுப நிகழ்ச்சிகள் தள்ளி போயிட்டே இருக்குது, எப்போ நடக்கும் தெரியல அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதம் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். நீங்களும் அடிக்கடி அந்த சுப நிகழ்ச்சிகளில் கலந்துக்குவீங்க. எதிர்பாராத என்டர்டைன்மெண்ட் இருக்குது, டூர் போவீங்க, ட்ராவல் பண்ணுவீங்க, இதெல்லாமே இருக்குது. இந்த மாதம் எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் அமையும். நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் உங்கள் மதத்தின் மேல் பற்று, ஈடுபாடு இது எல்லாமே இந்த மாதத்தோடு உங்களுக்கு முடியுது. அடுத்து உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு குரு வர்றார். ஆக ஐந்தாம் இடம் உங்களுக்கு இறை அருள் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ரொம்ப நாளாக குழந்தைக்காக காத்துட்ருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் குழந்தை உண்டு. ரொம்ப நாளாக குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்து இது வரைக்கும் பெருசாக சக்ஸஸ்ஃபுல் ஆகலை, ட்ரீட்மெண்ட் ஃபெயிலியர் ஆகிருக்கு அப்படிங்கிறவங்களுக்கும் ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகும். அதுவும் இந்த மாதம் நடப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. இந்த மாதத்தில் உங்களோட முயற்சிகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பரவாயில்ல, நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள், முயற்சி ஸ்தானத்தில் மூணு கிரகங்கள் இருக்கிறது. ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க, ஏதாவது இறை அருள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. நீங்கள் யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்கெல்லாம் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சாதகமாகவும் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருப்பதற்கான சூழ்நிலைகள் நிறையா இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் என்ன ப்ராஜெக்ட் பண்ணுமோ பண்ணுங்கள். உங்களுடைய எய்ம் என்ன, உங்களுடைய கோல் என்ன, இதை எப்படி அச்சீவ் பண்ணுறது அப்படிங்கிற பிளானிங்கை பண்ணுங்கள். ஏதோ ஒரு விதத்தில் நன்மைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. இந்த மாதத்தில் எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு சக்ஸஸ் பண்ணுவீங்க. முயற்சி உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ரொம்ப முக்கியம். உங்களுடைய முயற்சி ஸ்தானத்திலே நாலு கிரகங்கள் இருக்குது. சூரிய சனி பகவான் அங்கே தான் இருக்கார். சனி அப்படின்னாலே டிலேன்னு அர்த்தம், காலதாமதம்னு அர்த்தம், சோம்பேறித்தனம்னு அர்த்தம். ஆக நீங்கள் எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணுங்கள், சுறுசுறுப்பாக இருங்க. எவ்வளவு தூரத்துக்கு நீங்கள் ஆக்டிவாக இருக்கீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு இந்த மாதம் நீங்கள் லைஃப்பில் சக்ஸஸ்ஃபுல்லாக வருவீங்க. வர்றதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு நிறைய இருந்துக்கிட்டே இருக்குது.
அது மட்டுமல்ல, இந்த மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு ரொம்ப நாளாக நான் வீடு மாறணும், இடம் மாறணும்னு நினச்சவங்களுக்கு வீடு மாற்றம், இடம் மாற்றம், ஊர் மாற்றங்கள் உண்டு. ரொம்ப நாளாக என்னுடைய ப்ராப்பர்ட்டி விற்கலை, சேலாகலை, நல்ல விலைக்கு போகலை அப்படிங்கிறவங்களுக்கு அதை எதிர்பார்த்த விலைக்கு போவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, ஜாப் எப்படி இருக்குது, கரியர் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். இந்த மாதம் இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் வேலை வாய்ப்புகள் நல்லா இருக்குது. வேலையில் நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அது அத்தனை நடக்கும். உங்களுக்கு ப்ரொமோஷன் வேணுமா, இன்க்ரிமெண்ட் இல்லையா, இன்சென்டிவ் வரலையா, போனஸ் வரலையா, அரியர்ஸ் வரலையா, எல்லாமே வர்றதுக்கான வாய்ப்பு இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் இருக்குது. சித்திரை இருபத்தி மூணுக்கு அப்புறம் உங்களுடைய வேலையில் நிறைய ப்ராப்ளம் இருக்குது. ஆகல இந்த மாதம் இருபத்தி மூணாந்தேதி வரைக்கும் உங்களுக்கு நீங்கள் எவ்வளோக்கு உங்களுடைய கரியரில், உங்களுடைய ஜாபில் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்களோ அதுக்கான அங்கீகாரம் கண்டிப்பாக உண்டு. ஸோ உங்களுடைய கொலீக் சப்போர்ட் பண்ணுவாங்க, சுப்பீரியர் கோஆப்ரேட் பண்ணுவாங்க, எல்லாமே உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். ஸோ நீங்கள் ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஸோ அது மட்டும் இல்லை, இந்த மாதம் இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய வேலையில் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். பார்க்க வேலையை விட்டு வெளியில் வரணும், வெளியேற்றப்படணும், வேலையில் அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது இருக்குது உங்களுக்கு. அதனால் அது விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. அதே மகர ராசியில் பிறந்த நீங்கள் இந்த மாதத்தில் கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக யாரெல்லாம் பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டி, சொந்தமாக இடம் வாங்குறதுக்கு, வீடு வாங்குறதுக்கு, வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு, வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்கு, இதுக்கெல்லாம் லோன் அப்ளை பண்ணிங்கன்னா கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் நிறையா உண்டு. ஸோ லோன் வாங்கி இதெல்லாம் வாங்க வேண்டிய காலகட்டங்களும் உங்களுக்கு இருக்குது. ஏதாவது காம்படேட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதிங்கன்னா இந்த மாதம் இருபத்தி மூணாந்தேதிக்குள்ளே ரிசல்ட் வந்தால் பாஸ் பண்ணுவீங்க. இன்டர்வியூ அட்டன் பண்ணிங்கன்னா நீங்கள் செலக்ட் ஆவீங்க. இது அத்தனையும் இந்த மாதம் உண்டு. நல்ல வேலையாட்களை மெயின்டைன் பண்ணுங்க, அல்லது வேலையாட்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலங்கள் இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் உடல் ஆரோக்கியத்திலையும் ரொம்ப கவனம் செலுத்துங்க. உடம்புல தேவையில்லாத வைத்திய செலவுகள், விரயங்கள் இருக்குது. யாருக்கெல்லாம் பேக் போகணும், பேக் ஷோல்டரில் ப்ராப்ளம் இருக்குது, கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்குது, அப்டமனில் ப்ராப்ளம் இருக்குங்கிறவங்க சின்ன பிரச்சனைனாலும் நல்லா டாக்டரை கவனித்து பாருங்கள். இதுவும் இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியம். இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பரவாயில்ல, உங்களுக்கு தொழில் இல்லாமல் விட்டு விட்டு நடக்கும். அதே இந்த மாதம் இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை இருக்குது. இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கலை, திருமணம் வேண்டான்றதே எப்போ நடக்கும் தெரியலைங்கிறவங்களுக்கு இந்த மாதம் இருபத்தி மூணாம் தேதிக்குள் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளாவது அட்லீஸ்ட்டு நடக்கிறதுக்கான சூழ்நிலைகள் இந்த மாதம் உண்டு. இந்த மாதம் உங்களுடைய education, higher study, higher education, under education ரெண்டுமே நல்லா இருக்குது. ஒரு லாங் ஜேர்னி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. யாரெல்லாம் வந்து நீங்கள் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க, இம்போர்ட் பண்ணுறீங்களோ உங்களுடைய ஏற்றுமதி இறக்குமதி தொழில் நல்லா இருக்குது. பாஸ்போர்ட் வீசா எதாவது அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா வந்துடும். குறிப்பாக நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஒன்றுக்கு மேற்பட்ட யூனிட் வச்சுருக்கிறவங்க அல்லது பிரான்ச்சஸ் வச்சுருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் இந்த மாதத்தில் உங்களுடைய துறைகள் எக்ஸ்பேண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். ஸோ எது எப்படி இருந்தாலும் இந்த மாதம் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளால் நன்மை, உங்களுடைய நட்பு வட்டாரத்தால் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, சந்தோஷம், ஏற்றம், முன்னேற்றம் இது அத்தனையும் இந்த மாதத்தில் இருக்குது. ஸோ இந்த மாதம் நீங்கள் ஏதாவது ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே உங்களுக்கு நல்லா ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும். ட்ரேடிங் பண்ணாலும் சரி, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் சரி, லேஸ் லாட்ரியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் சரி, எதில் பண்ணாலும் ஓரளவுக்கு நார்மலாக பண்ணுங்கள். இந்த மாதம் ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். ஆய கலைகள் அறுபத்தி நாலு. நீங்கள் எந்த கலைத்துறையில் இருந்தாலும் சரி உங்களுக்கு புகழ் அந்தஸ்து கிடைக்கும், வருமானங்கள் கூடும், பாப்புலாரிட்டி பப்ளிசிட்டி இருக்குது. அரசியல் வாழ்க்கையில் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. எதிரிகளால் உங்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள், எதிரிகளால் தொல்லைகள் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த மாதத்தில் மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்பும் நிறையா இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன் வண்டி நல்லாவே இருக்குதுன்னு தான் சொல்லணும். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு தெய்வ அனுகூலம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக பண்ணுங்கள். உங்களுக்கு இரண்டாவது திருமணத்திற்கான வாய்ப்புகள் நிறையவே உங்களுக்கு உண்டு. உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட தொடர்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இந்த மாதம் மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதம் எதிர்பாராத நட்பு வட்டாரம், அதனாலும் உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷம் என்பது இருக்கும். இது அத்தனையுமே இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி என்பது குறைவாக இருக்குது. அதனால் தெய்வ அனுகூலத்தை பெரிய லெவலில் கூட்டுங்க. அது இல்லாமல் யாரெல்லாம் நீங்கள் இந்த மாதத்தில் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ உங்களோட ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது, லாபம் வருமானங்கள் உண்டு. ஒருவேளை நீங்கள் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் பரவாயில்லாமல் இருக்கும். இந்த மாதம் நீங்கள் ஏதாவது விவசாயம் பண்ணிங்கன்னா விவசாயத்தால் லாபம் மகசூல் உண்டு. இந்த மாதம் அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. அம்மா விட்டு நீங்கள் பிரிஞ்சிருக்க வேண்டிய காலகட்டங்கள் நிறைய இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவாக நல்லா வழிபாடு பண்ணுங்கள். குறிப்பாக முருகப்பெருமானுடைய வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதத்தில் துர்க்கையும் காளியும் தரிசனம் பண்ணுங்கள். வாய்ப்பு இருந்தால் சித்தர்களுடைய ஜீவ சமாதி அடிக்கடி போயிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையிலே மாற்றம் முன்னேற்றம் அமையும். நன்றி, வணக்கம்.